அனைவருக்கும் வணக்கம். எந்தெந்த கிழமைகளால் பைரவரை வணங்கினா நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அதுக்காக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். பைரவரை வந்து எந்தெந்த கிழமைகளெல்லாம் நம்ம கும்பிட்டா என்னென்ன பலன் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை வணங்குனா வந்துட்டு கடன் மற்றும் திருமண தடை நீங்கும். திங்கக்கிழமை வந்து பைரவரை வணங்குனா கண் சம்மந்தப்பட்ட உபாதைகள், கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த டயத்துக்கு தேங்காய் எண்ணெய் விளக்கு போட்டு வழிபட்டு வாங்க, சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்து வணங்கினோம்னா, பைரவரை வணங்கினா இழந்த செல்வங்கள் மற்றும் பொருட்கள் வந்து நம்ம வந்து சேரும். புதன்கிழமை வந்து பைரவரை வணங்கினோம்னா வீடு, நிலம், மனை, பூமி சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான ஒரு நல்ல பலன்கள் வந்து புதன்கிழமையில வந்துட்டு பைரவரை வந்து வணங்கினா கண்டிப்பாக கிடைக்கும். வியாழக்கிழமை வந்து வணங்குனீங்கன்னா பில்லி சூனியம் போன்ற தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கும்ல, ஏவல், பில்லி சூனியம், இந்த மாதிரி இதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து பைரவரை வந்து வணங்குங்க வியாழக்கிழமையில. வெள்ளிக்கிழமை நீங்கள் கும்பிடும்போது என்னாகும், எல்லா பிரச்சனையுமே தீர்ந்து போகும். அதே மாதிரி சனிக்கிழமை வந்து வணங்கும்போது சனி பகவானால் ஏற்படும் பாதிப்பு, சனி பகவானால் ஏதாவது பிரச்சனை இருக்கும்ல, ஏதாவது அவங்களோட கிரகத்தில் வந்து பிரச்சனை படுத்துது அப்படின்னா சனி பகவானுக்கு நமக்கு பிரச்சனை வருதுன்னா நீங்கள் சனிக்கிழமையில வந்துட்டு பைரவரை வந்து வழிபடுங்க. அவருக்கு பிடிச்சது வந்து பச்சரிசியில் தேங்காய் எண்ணெயில் விளக்கு போடணும். தேங்காய் இருக்குல்ல, தேங்காயில் வச்சு தேங்காயில் விளக்கு போட்டு வாங்க. அவருக்கு உகந்த கிழமை வந்து அமாவாசை கிழமையில போயிட்டு விளக்கு போட்டு வாங்க. தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு மிகவும் உயர்ந்தது. வணங்கி வாங்க, பைரவர் நமக்கு நன்மையே தருவார். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.